வணக்கம். என் பெயர் கமலா. நான் இங்கே வந்து தமிழ்நாடு சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் சேர்ந்திருக்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இங்கே வந்து சேர்ந்துருக்குறாங்க. அவங்க வந்து என்னதான் ஜென்ஸு சம்பாதிச்சாலும் நமக்குன்ட்டு ஒரு சப்போர்ட் வேணும் இல்லைங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி நமக்குன்னு கையில் ஒரு வருமானம் வேணும் இல்லைங்களா? அதை பற்றி நாங்கள் யோசிச்சு நாங்கள் அடிக்கடி பேசுவோம். அப்போ பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி அரியூரில் வந்து நான் ஒரு கிளாஸ் போகிறேங்க்கா, ஃப்ரீ கிளாஸ் தான், நல்லா கோச் பண்ணுறாங்கக்கா, நீங்கள் வேணால் வாங்கக்கா, tailoring இது பண்ணிப்பீங்கன்ட்டு. நான் ஏற்கனவே ஒரு இடத்துல போயிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து சரியா இதுவும் ஆகலை, எனக்கு எதுவும் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. கொஞ்சம் பேசிக் ஸ்டிச்சிங் மட்டும்தான் தெரியும். அதனால சரி அவங்க சொன்னாங்களே இங்கே வந்து பார்க்கலான்ட்டு வந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா ஸ்டிச் பண்றதுக்கு எல்லாமே நல்லா கற்று தந்தாங்க. பேசிக் இதுலேருந்து எந்தெந்த நுணுக்கங்கள்லாம் எல்லாமே கற்று தந்தாங்க. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இங்கே வந்ததுல நான் கொஞ்சம் நல்லாவே கற்றுன்னு இருக்கேன். இப்போ நல்லாவே இது பண்ணிட்டு இருக்கிறேன். பின்னாடி எனக்கு நான் வந்து தைச்சி இப்போ இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம், என் வீட்டுக்கே நான் வந்து தைக்கலான்ட்டு தான் நான் வந்தேன். ஆனால் இப்போ இங்கே இவங்க கற்று தந்த இதுல எந்த டவுட்டு எந்த நேரத்தில் நம்ம கால் பண்ணி கேட்டாலுமே வந்து வீடியோ கால் ஆன் பண்ணாலும் அந்த நேரத்தில் பசங்க என்ன தொந்தரவு பண்ணாலும் சரி அதெல்லாம் கட் பண்ணிட்டு நமக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணி ஃபுல்லாக எல்லாம் இது பண்ணாங்க. என் குடும்பத்துக்கு ஆக்சுவலாக ஸ்டிச் பண்ணோன்னு தான் நான் வந்தேன் நான். ஆனால் இப்போ வந்து என்னால் இன்னொருத்தருக்கு என்னால் ஸ்டிச் பண்ணி தர முடியும், எனக்கும் ஒரு நம்பிக்கை, செல்ஃப் நம்பிக்கை கொடுத்ததுக்கு இவங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணுறேன் நான். ரொம்ப thanks madam, ரொம்ப thanks madam.